Delta Tamil news நேயர்களுக்கு வணக்கம். திருவாரூர் மாவட்டங்களில் கடும் மழை கொட்டி தீர்த்தது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டல நாளை புயலாக வலுப்பெறும் நிலையில் திருவாரூர் மாவட்டங்கள் முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்தது. இந்நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களின் விற்பனையாளர்கள் பணியிடத்திற்கான நேர்முக தேர்வு நடத்தப்பட்டது. நாள் பார்த்திங்கன்னா 25/11/2024 முதல் 5/12/2024 வரை கஸ்தூரிபா காந்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடத்திட்டு வராங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விளம்பல் கல்லுப்பாலம் அருகில், திருவாரூர் மாவட்டம், திருவாரூர்.
கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் இரண்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. காலையில் 8:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் ஒரு பிரிவும், 12லிருந்து 4 மணி வரைக்கும் ஒரு பிரிவும், இரண்டு பிரிவுகளிலுமே சராசரி 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றனர். இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பெண்கள் அதிகமாக கலந்துக்கிறாங்க. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைங்களோட பெற்றோர்கள், இளைஞர்கள் என்று பல வகை பல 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 மாதிரியாக வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் முக்கியமான ஆவணங்கள் எதை எடுத்துகிட்டு வரணும்னு அப்படி அவங்க கேட்டிருக்காங்கன்னா, அவங்க சான்றிதழ் ஒரிஜினல் எல்லாம் அனைத்து சான்றிதழ்கள் பதிவு பண்ண அனைத்து சான்றிதழ்களும், ஆதார் கார்டு ஒரிஜினல், அதாவது ஜாதி சான்று ஒரிஜினல், இது அனைத்தையுமே கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு இருக்காங்க.
வணக்கம்மா, உங்களுடைய பேர் என்ன?
அதை பற்றி நம்ம நேர்காணலில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டது, எதை பற்றின கேள்விகள் தொகுத்து கேட்டாங்க அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து நம்ம நேரடியாக நேர்காணலில் சந்தித்தவங்க அவங்க வந்து அவங்கள்ட்ட நம்ம சில விஷயங்களில் கேட்டறிவோம்.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற நல்ல தகவல்களை, டெல்டா மாவட்டங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வீடியோவாக பகிர்ந்து கொள்கிறோம். நன்றி நேயர்களே, வணக்கம்.
வணக்கம்மா, நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? இந்த மழை
என் பேர் சோஃபியா பி. நான் வந்து தேவதானம் கிராமத்திலேருந்து வரேன். திருவாரூர் மாவட்டம் தான் என்னுடைய டிஸ்ட்ரிக்கு. நான் இந்த மாதிரி கூட்டுறவுத்துறையில் சேல்ஸ்மேன். அப்பொழுது எனக்கு வந்து ஆன்லைனில் விண்ணப்பித்திருந்த பொழுது அந்த 5 டேஸ்க்கு முன்னாடி எனக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் இமெயில்லையும் மெயில் வந்தது, மெசேஜ்லேயும் வந்திருந்தது. அப்புறம் நான் ஹால் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு போனப்போ இன்னைய தேதியில் வந்து எனக்கு இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க கஸ்தூரிபாய் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில். அப்போ வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. நான் வந்து 10th டிகிரிங்கிறதுனால நான் 10th 12th mark sheet, community certificate, இந்த PSTM certificate, இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. முதல் பட்டதாரி சான்று இதெல்லாம் இருந்திருந்தால் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். இல்லாதவங்களும் நம்மக்கிட்ட என்ன அப்ளை பண்ணியிருந்தோமோ அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட் நாங்கள் கொண்டு போய் காமிக்கணும். அப்புறம் வந்து ரேஷன் கார்டு, ஒரிஜினல் ரேஷன் கார்டும் கேட்டிருந்தாங்க. அதையும் நாங்கள் காமிச்சோம். இதில் வந்து காலையில் நாங்கள் 8 மணிக்கெல்லாம் நாங்கள் அந்த இன்டர்வியூ ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். அப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் போகிறப்பே 200-300 பேர் அமர்ந்திருந்தாங்க. அவங்கள வரிசைப்படியில் அந்த ஹால் டிக்கெட் வச்சு தரவரிசைப்படுத்தினாங்க. அப்புறம் முதல்ல எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. அப்போ வந்து என்னோடய 10th 12th community certificate, அப்புறம் இதில் வந்து 2 attested copy, self attested copies வந்து இந்த 3லையுமே நான் வந்து 2 2 காப்பி கொடுத்துருந்தேன். அப்புறம் வந்து ரேஷன் கார்டு ஐடென்டிட்டி சரி பார்த்த பிறகு அடுத்து எங்களை நேர்காணலுக்கு அனுப்பிட்டாங்க. நேர்காணலில் வந்து அங்கே வந்து அந்த இதில் வந்து 3 பேர் என்னை வந்து இன்டர்வியூ பண்ணாங்க. நல்ல சாதாரணமாக தான் எளிமையான கொஷின்ஸாக கேட்டாங்க.
என்னென்ன மாதிரியான கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க மேடம்?
என்னை வந்து நான் வந்து பிஎஸ்சி மைக்ரோபயாலஜின்னு சொன்னேன். என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. அப்புறம் என்னுடைய குடும்ப பின்புலன்கள் என்ன அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னுடைய குடும்பத்தை பற்றி நான் கொஞ்சம் சொன்னேன். அப்புறம் வந்துட்டு மைக்ரோபயாலஜினா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பருவநிலை காலங்கள்லாம் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு ரேஷன் கார்டு சம்மந்தமாக ரேஷன் அட்டைகள் எத்தனை வகைகள் இருக்குது, அப்புறம் வந்து எத்தனை நிறங்கள் என்னென்ன இருக்குது, அப்புறம் ரேஷன் அட்டையில் யார் யாருக்கு வந்து வறுமை கோட்டிற்கு கீழேயா மேலே இருக்காங்களா அப்படின்னு அந்த ஒவ்வொரு அட்டையை பற்றின விரிவான கேள்விகளை நாங்கள் கேட்டிருந்தாங்க. நாங்களும் விரிவாகவே பதில் சொன்னோம். ஒரு அட்டையை பற்றி விரிவாக ஏஏஒய்னா என்ன, NBHH, AAY, NBHH என்ன நிறத்தில் இருக்குன்னு விரிவான பதில்களை நாங்கள் வந்து தொகுத்து கூறினோம். பருவநிலை மாற்றங்கள் பற்றியும் கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து சோஷியல் சம்மந்தமாக இந்தியாவின் முதல் குடிமகன் யார், அப்படி குடிமகன்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து நியூஸ்கள் இருக்குது, எப்போ வராங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
அமைச்சர்கள்
அப்புறம் வந்து பாலிடிக்ஸ் சம்மந்தமான பதில்களையும் நான் சொன்னேன். அப்புறம் வாழ்த்துக்கள்னு சொல்லி அனுப்பிட்டாங்க எங்களை.
சூழலை எதிர்பார்த்து இங்கே வந்தீங்க?
ஆமாம், இன்டர்வியூ இருக்காது, போஸ்ட்போன் பண்ணியிருப்பாங்கன்னு தான் நினச்சேன். ஏன்னா அந்த மாதிரி வந்து கடினமான